ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கிட்ட மத்தியான சமையலை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு சூப்பராக இறால் பிரியாணி செஞ்சு, அதோட பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பிரட்டல் மோதி ஸ்டைலில் அதையும் செஞ்சு, கட்லட்டும் செஞ்சு செம்மையாக சாப்பிட போகிறோம். முட்டை அவிக்கிறனோ தெரியல, சில வேளை ஆம்லேட் போடுவேன் நண்பர்களே. சரியா, செம்மையாக செய்ய போகிறோம். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கிட்ட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால், அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபாஸ் ஹவுஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ வாங்க சூப்பரான சுவையான இறால் பிரியாணி செய்யலாமா? விறகு அடுப்பில் தான் பிரியாணியை செய்ய போகிறேன். அடுப்பை மூட்டுவோம். ஓ வந்துச்சு, நல்லா காற்று. இப்போ சூடாட்டுக்கும் சூப்பரான மண் சட்டியில் சுவையான இறால் பிரியாணி. கட்லெட்டுக்கு நான் இன்றைக்கி மீன்டின் வாங்கல, இந்த லின்னோ மீனில் நானே மீன்டின் செய்ய போகிறேன். பார்த்தீங்களா, லின்னோ மீனை துப்புரவாக்கியாச்சு. துப்புரவாக்கி கழுவி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி வெட்டி இருக்கிறேன். இது வந்து ப்ரெஷர் குக்கரில் தான் நான் விற்க போகிறேன். கொஞ்சமாக சில்லி சோஸ், மிளகுத்தூள், உப்பு கொஞ்சமாக சேர்க்குறேன். இப்போ இந்த மீனுக்கு தண்ணி சேர்ப்போம். இப்போ மூடிட்டு இப்போ இது நல்லா அவியட்டுக்கும். நல்லா ஒரு 4-5 விசில் வரும். முக்கால் மணித்தியாலும் சரியாக அவிய வைக்கணும். நல்லா அவியட்டுமா. சட்டி சூடாயிட்டு நெய் சேர்ப்போம். பாருங்க, இந்த நெய் நல்லா இறுகி போயிருக்கு. ஓ, இதோட வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் சேர்ப்போம்.
நெய்யும் எண்ணெயும் சூடாயிட்டு பட்டை வகையில் சேர்ப்போம். கொஞ்சம் பொரியட்டும். பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், இப்போ இதெல்லாம் வதங்கட்டும். இங்கே இறாலுக்கு தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன், கொஞ்சமாக. இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு எல்லாத்தையும் கலந்து விடுவோம். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இது கொஞ்சம் பச்சை வாசம் போய் வதங்கட்டும். இனி மல்லியில் புதினா இலை சேர்ப்போம். இது கொஞ்சம் வதங்கட்டும். தயிர் சேர்க்கிறேன், கலந்து விடுவோம். இனி இதோட மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், இது எல்லாத்தையும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். தக்காளி பழம், இப்போ தக்காளி பழம் சேர்ந்து நல்லா வதங்கட்டுக்கும். இனி தண்ணி சேர்ப்போம். இறாலை இப்போ சேர்க்க மாட்டேன், ஏன்னா கூட அவிஞ்ச மாதிரி போயிடும். அதால தான் இந்த டம்ளரால் 2 டம்ளர் அரிசி எடுத்து நான் ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் படி 2 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ தண்ணியை விட்டாச்சு வாரேன், கலந்து விடுவோம். இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் கொதிச்சு வரட்டுக்கும் உப்பு சேர்க்குறேன். இனி வந்து மீனை நிப்பாட்டுவோம் அடுப்பை. இனி இந்த ப்ரெஷர் எல்லாம் வெளியில் போனோன்னே இதை நான் உங்களுக்கு காட்டுறேன்னா. எண்ணெயை வச்சுட்டேன்னு சூடாட்டுக்கும் கத்திரிக்காய் பொரிக்கிறது. எண்ணெய் சூடாயிட்டு கத்திரிக்காயை பொரிக்க போடுவோம். கத்திரிக்காயை இந்த நீள வாக்கில் வெட்டி உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு பிரட்டி வச்சு பொரியட்டும். வடிவேலுக்கு வடிவேலுன்னு பாத்திவன் கூட பிடிச்சிட்டு இந்த புடிங்க பார்த்தீங்களா, எனக்கு வெயில் அதால சூட்டு கூட பிடிச்சிருக்கிறேன், காலும் சுடுவுதான். இப்போ பார்த்தீங்களா, இப்படி கொதிச்சோன்னா அரிசியை போட போகிறேன். இது வந்து கீரி சம்பா, சூர்யா கீரி சம்பா. இருக்கிற எல்லாத்தையும் வலிச்சு போடுவோம். போட்டுட்டு இனி இதோடு தான் இறாலையும் சேர்ப்பேன்.
சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு டேஸ்ட்டை பார்ப்போம், உப்பு எப்படி இருக்கு. உப்பு கொஞ்சம் காணாது, இன்னொரு கொஞ்சம் சேர்ப்போம். ஏன்னா உப்பு தூக்கலாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். கால் சுடுகுது. உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ மூடி விடுவோம், அவியட்டுக்குமா. பாருங்க, எங்களோட மீன்டின் சூப்பராக வந்திருக்கு. பார்த்தீங்களா நண்பர்களே? இதுதான் மீன்டின். இது நாங்கள் செய்கிற கடையில் வாங்குற மாதிரியே வரும் நண்பர்களே. நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இங்கே தோல் எல்லாம் பார்த்தீங்களா நல்லா ப்ரெஷர் போகணுன்னா துறக்கணும். அப்புறம் உங்கள் எடுத்து நான் முள்ளை காட்டுறேன். பார்த்தீங்களா மீன்டினை? லின்னோ மீன் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கடையில் மீன்டின் வேண்டவே தேவையில்லை. இது இந்த மீன் மலிவு தான், ஆக விலையும் இல்லை. இதை வேண்டி இப்படி செஞ்சு வச்சிட்டிங்கனாலே கரைச்சல் இல்லை. இங்கே பாருங்க, முள்ளை அப்படியே வரும். நாங்கள் மீன்டின்ல வரும். இங்கே பார்த்தீங்களா, அந்த மாதிரியே வரும். பயப்படாமல் செஞ்சு பாருங்க, சரியா? சூப்பரான சுவையான மீன். இதே மாதிரி எல்லாத்துக்கும் இந்த முள்ளெல்லாம் எடுத்து சதையெல்லாம் பிச்செடுப்போம். இப்போ பாருங்க நண்பர்களே, அவகோடா ஜூஸ் போட போகிறோம். ஏன்னா சரியான வெயிலாக இருக்குது, அதால் வாங்க இதை வந்து வெட்டுவோம். இந்த ஜூஸுக்கு இப்போ நான் அடிமை ஆகிட்டேன் நண்பர்களே. சாப்பிட்டு சாப்பிட்டு குடிச்சு குடிச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு. இங்கே பாருங்க, இந்த சீட்ஸ் எடுக்கணும். எடுத்துட்டு இதை நாங்கள் வலிச்சு மிக்சி கப்பில் சேர்க்கணும். நீங்கள் அப்படி பழமாக எடுக்கணும். கொஞ்சம் காய் தன்மையாக எடுத்தீங்கன்னா நாக்கெல்லாம் கடிக்கிற மாதிரி கசக்கிற மாதிரி இருக்கும். அதால் இப்படி பழமாக எடுக்கும், அப்போ நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லாத்தையும் வலிச்செடுப்போமா. பாருங்க, இப்படி வந்திருக்கேன். இதில் கத்தரிக்காய் பொரியுது. இதில் வந்து கட்லெட்டுக்கு நான் தாளிச்செடுக்க போகிறேன். எண்ணெயை விடுவோம், சூடாட்டும். இப்போ எல்லாத்தையும் எடுத்தா ஜவ கூட இதில் வந்து அங்கர் பால் பவுடர் சேர்க்குறேன் 2. இதோட சீனி சேர்க்குறேன். இது எங்கட இனிப்புக்கு தேவையான அளவு. இனி தண்ணி சேர்ப்போம். இனி இதை அரைச்செடுப்போம். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்ப்போம், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயத்தை குட்டி குட்டியாக வெட்டியிருக்கேன், பெரிய வெங்காயம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் பொரிஞ்சிட்டு எடுப்போம்.
இங்கே வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு கொஞ்சமாக கட்டைத்தூள் சேர்ப்போம், கலந்து விடுவோம். இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகு தூள் ஒரு கொஞ்சம் கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு இங்கே உருளைக்கிழங்கா அவிச்சு தோல் உரித்து இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதோட நாங்களே செஞ்ச மீன் பார்த்தீங்களா, முள்ளெல்லாம் எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்ப்பேன். உப்பு சேர்க்குறேன். இனி கலந்து விடுவோம். இதோட அந்த பிடி துண்டை தாங்க. நல்லா கலந்து விடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து உருளைக்கிழங்கு மீன்டின் எல்லாம் உண்டு சேர இப்படி கலந்து விடுவோம். இப்போ பாருங்கள் நண்பர்களே, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. பார்த்தீங்களா, நல்லா கலந்து விட்டாச்சு. இனி கொஞ்சம் நேரம் ஆறட்டுக்கும் ஆறினோன்னா உருண்டை பிடிச்சி எடுப்போம் கட்லெட்டுக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஜூஸ் ரெடி. வாங்க ஜூஸ் குடிக்க போகிறோம். பார்த்தீங்களா, அவகோடா ஜூஸ். இந்த வெயிலுக்கு வாங்க ஜூட்டு சரியான களைப்பாக இருக்குது.
எந்த ஜூஸ் தான் ஐஸ் போட்டுதா?
ஐஸ் போடுறே இல்லை, ஐஸ் போடக்கூடாது.
நான் போட்டு தான்.
சூப்பராக இருக்குது நண்பர்களே. இந்த வெயிலுக்கு நல்ல சில்லுன்னு இருக்குது தெரியுமா. இந்த ஜூஸ் குடிச்சிட்டு வரேன். இனி இதை கடை ரெண்டு உருண்டை பிடிச்சி எடுத்துருவோம். இப்படி எங்களுக்கு தேவையான அளவுக்கு உருண்டையை பிடிச்சிட்டு அதுக்கு பிறகு முட்டையில் துவைச்சிட்டு ரஸ்க்கு தூளில் பிரட்டி எடுக்க வேண்டிய பார்த்தீங்களா. இங்கே எண்ணெய் சூடாயிட்டு கத்தரிக்காய்க்கு கடுகு கொஞ்சம் போடுறேன். இதோட பெருஞ்சீரகம். இது ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன் நண்பர்களே, நீங்களும் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், உள்ளி கொஞ்சம் அரைச்சும் வச்சிருக்கிறேன். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். உருண்டை பிடிச்சாச்சு பாருங்க. இல்லை முட்டை எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கலந்து விடுவோம் இந்த மாதிரி. இனிங்கால கட்டட்டை எடுத்து இந்த முட்டையில் முடிவாக அப்படி துவைச்சிட்டு இங்கெல்லாம் ரஸ்க்கு தூள் வச்சுருக்கிறேன், அதில் போட்டு எடுக்க வேண்டிய எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பொரிக்க வேண்டிய இந்த மாதிரி ரஸ்க்கு தூளில் நாங்கள் பிரட்டியாக்க வடிவாக அப்படி உருண்டையை பிடிச்சி பிடிக்க வடிவாக ஷேப்பாக வந்துடும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி.
இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுப்போம். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு தக்காளி பழம் மட்டும் சேர்க்குறேன். தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டும். இதில் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். நீங்களே பாருங்கள், முட்டை அவியுது. சேர்த்துட்டு இதே முருகை அப்படி கலந்து விட்டுட்டு இதில் இங்கெல்லாம் நாங்கள் பொரிச்சு வச்சுருக்கிற கத்தரிக்காய் சேர்ப்போம். இதோட கொஞ்சமாக முதலாம்பால் சேர்த்துட்டு கலந்து விடுவோம். கொஞ்சமாக உப்பும் சேர்ப்போம். இப்போ இது நல்லா அப்படியே கொதிச்சு வரட்டுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்க்குறேன். இதை நான் முதலே சேர்த்துருக்கணும், மறந்துட்டேன். இப்போ சேர்க்குறேன். சேர்த்தாலும் பரவாயில்லை, கலந்து விடுவோம். இன்னும் கொஞ்சம் அப்படியே நல்லா பிரண்டு வரட்டும். இப்போ பாருங்க, கத்திரிக்காய் பிரட்டல் சூப்பராக ரெடி ஆகிட்டு இறக்குவோம். இங்கால கட்லெட்டை இனி பொரிச்செடுக்க வேண்டியதான். அதுக்கு முதல் வாங்க வெளியில் பிரியாணியை பார்த்துட்டு வருவோம். இப்போ பாருங்க நண்பர்களே, எங்களோட பிரியாணி இறால் பிரியாணி சூப்பராக வந்துட்டு நல்லா பொழு பொழுண்டு வந்திருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்கணும். இனி இறக்க போகிறேன். இறக்க முதல் கொஞ்சம் தணல் எடுத்து மேலே போட்டு தம் போட்டுவிடுவோம். என்ன அப்போ அன்றைக்கு நல்லா இருந்தேன். இப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரம். ஆமாம், கண்ணெரியுது பார்த்தீங்களா நண்பர்களே, தணல் பறக்குது. இப்படியே கொஞ்ச நேரம் தம்மில் இருக்கட்டுமா. கட்லெட்டை பொரிப்போம் இனி. இப்போ இது பொரியட்டும். பாருங்க, கட்லெட் சுடுபட்டுட்டு எடுப்போம். பார்த்தீங்களா, இதே மாதிரி மீதம் இருக்கிறதையும் பொரிச்செடுப்போம். ஓகே நண்பர்களே, இப்போ எங்களோட பிரியாணி ரெடி. வாங்க இறக்கலாம். இது வந்து எடுத்து போடுவோம். விட்டுட்டு இஞ்சி விரவொள்ளி சூட்டுக்கு என்ன இறக்குவோம். சுவையான மண் சட்டி இறால் பிரியாணி ரெடி. வாங்க, இப்போ எங்களோட சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டு பாருங்க. இது வந்து சுட சுட அப்படியே மண் சட்டி இறால் பிரியாணி. இங்கால கத்தரிக்காய் பிரட்டல், கட்லட், அங்கால முட்டை. இதுல தான் இன்றைக்கு எங்களோட சாப்பாடு நண்பர்களே. இனி தடல் புடலாக நான் டேஸ்ட் பண்ணி பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. சரியா? ஓகே நண்பர்களே, சாப்பாடு ரெடி. ஜூட் வேற லேட் ஆகுது, அதெல்லாம் நானே சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிடுவோம். பார்த்தீங்களா, இறால் பிரியாணி இப்படி வரணும், குழையாமல் நல்லா ஒட்டாமல் இந்த மாதிரி வரணும், அடி பிடிக்காமல்.
இது வந்து கட்லட், ஒரு 2 கட்லட் எடுப்போம். முட்டை, இங்கே கத்தரிக்காய். ஓகே, சாப்பாடு ரெடி, வாங்க சாப்பிடலாம். ஓகே நண்பர்களே, எனக்கு பிடிச்ச இறால் பிரியாணி ரெடி, வாங்க சாப்பிடலாம். பார்த்தீங்களா, சுடுதான், ஆனாலும் பசிக்குது. யூட்டு தான் வாரேன்னுட்டு போயிட்டு நண்பர்களே லேட் ஆகுமா. பாருங்க, கத்தரிக்காயும் வச்சு அதோடு இந்த இறாலையும் வச்சு இங்கே முட்டை இருக்கா, முட்டையும் வச்சு இப்படி சாப்பிடணும். சொர்க்கம் சுமையாக இருக்குது. கத்திரிக்காய் அடி தூள் நண்பர்களே, வேறு லெவல். கட்லெட்டு பாருங்க, சூப்பர். மீண்டின் கடையில் வாங்கி செய்கிறதுக்கும் இப்படி நாங்களே மீனை வாங்கி மீண்டின் செய்து கட்லெட் செய்கிறதுக்கும் ஒரு தனி சுவை இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, சரியா? செம்மையாக இருக்குது, வேறு லெவலா நண்பர்களே.
கட்லட்டோட சேர்த்து சாப்பிடலாம் பிரியாணி.
ஓ இவர் இப்படி கட்லெட்டையும் எடுத்து இப்படி வச்சு சாப்பிடலாம். அருமை. அப்படியே மீண்டியன் முட்டை எல்லாம் சேர்ந்து பிரியாணியோட சாப்பிடுங்க. பிரியாணி அப்படி இருக்குங்க பார்த்தீங்களா, வேறு லெவலா. ம் ம் ஓ அருமை, வேறு லெவல். கட்லெட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்,
மீன் இந்த இதெல்லாம் நல்லா இருக்கு.
செம்மையாக இருக்கும்.
நாக வெடுக்கும் இல்லாமல் நல்லா இருக்கு நண்பர்களே. நீங்கள் கண்டிப்பாக இப்படி வாங்கி செஞ்சு பாருங்க. இங்கே கூடுதலாக பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு சாப்பாடுகள் செய்ய சாப்பாட்டோட கட்லெட்டும் நாங்கள் செய்வோம். செம்மையாக இருக்கும். அதை நான் பிரியாணியோடையும் செய்து சாப்பிட்றோம். சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். Bye tata, bye bye. நான் பசிக்குது, சரியா பசிக்குது. அதெல்லாம் இன்றைக்கு ஒரு கட்டு கட்ட போகிறேன் பிரியாணி, இறால் பிரியாணி.